இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மணிப்பூரில் தௌபால் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை காலை ராணுவ அதிகாரி ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே மணிப்பூரில் இராணுவ வீரர்கள், காவல் அதிகாரிகள் அல்லது அவர்களது உறவினர்கள் என யாரேனும் கடத்தப்படுவது தொடர்கதையாகி வருகின்றது. கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி இம்பாலில் கூடுதல் SP ஒருவர் கடத்தப்பட்டார். மெய்தி குழுவின் ஆயுதம் தாங்கிய பிரிவினர் அவரை கடத்தி சென்றனர். கடந்த நவம்பர் மாதம் இந்திய இராணுவ வீரர் ஒருவரின் குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் கடத்தப்பட்டனர். அவர்களில் 4 பேர் கொல்லப்பட்டனர். அதற்கும் முன்னதாக செப்டம்பர் 2023 அசாம் படைப்பிரிவை சேர்ந்த அதிகாரி ஒருவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த வரிசையில் வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் கோன்சம் கேடா சிங் என்ற இராணுவ அதிகாரி அவரது வீட்டிலிருந்தே கடத்தப்பட்டுள்ளார். இந்த கடத்தலுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. இதற்கிடையில் அவரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலை எண் 102 செல்லும் அனைத்து வாகனங்களும் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் மணிப்பூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.